குளிர்காலத்தில் வரும் உதடு வெடிப்புக்கு இதைவிட பெஸ்ட் டிப்ஸ் எதுவுமே இல்ல, வீட்டிலேயே இருக்கு. குளிர்காலம் வந்தாலே பலருக்கும் முதல்ல தெரிய வர்ற ஒரு சின்ன தொந்தரவு, காலையில எழுந்த உடனே உதடு இழுக்கிற மாதிரி வலி, சின்ன சின்ன வெடிப்புகள், பேசும்போது எரிச்சல். சாதாரணதானேன்னு விட்டுட்டா இதுவே நாளடைவுல கருமையும் புண்ணு வரைக்கும் கொண்டு போயிடும். எதனால குளிர்காலத்துல உதடு வறண்டு போகுது? குளிர்கால காற்றால ஈரப்பதம் ரொம்பவே குறைவு. நம்ம தோலுக்கு இயற்கையா இருக்கிற எண்ணெய் பாதுகாப்பு அடுக்கு கூட இந்த காலத்துல மெதுவா சுருங்கிடும். உதடு தோல் ரொம்ப மெல்லிய தோல் என்பதனால அதுல ஈரப்பதம் சீக்கிரமா வெளியே போயிடும். மேலும் பலர் குளிர்ல தண்ணீர் குடிக்கிறத குறைக்கிறதும் உதட்ட அடிக்கடி நாக்கால ஈரப்பதப்படுத்துறதும் இதை இன்னும் மோசமாக்கிடும். நாக்கால் உதட்டை நனைச்சா ஏன் இன்னும் வறண்டு போகுது தெரியுமா? நாக்குல இருக்கிற என்சைம்ஸ் உதடு தோலில் உள்ள இயற்கை எண்ணெய கரைக்க ஆரம்பிச்சிடும். அதனால உதட்டு மேல இருக்க வேண்டிய பாதுகாப்பு அடுக்கு போயிடுது. உலர்ச்சி ரெட்டிப்பா ஆகிடுது. குளிர்காலத்துல உதடு பிங்க் மென்மையா இருக்க 7 எளிய டிப்ஸ். காலையில எழுந்த உடனே தேன் தடவுங்க. ஒரு சின்ன துளி தேன் உதட்டில் தடவி 10 நிமிஷம் விட்டு கழுவினாலே உள்ளுக்குள்ள ஈரப்பதம் செட் ஆகும். உங்க உதட்டுக்கு பாடி கார்டு. இரவு தூங்குவதற்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய ஒரு லேயர் போட்டுட்டு தூங்குங்க. காலை எழுந்தா உதடு மென்மையா இருக்கும். மூணாவது, சுடுசுடு நீராவி முகத்துக்கு மட்டுமல்ல உதட்டுக்கும் நல்லது. வாரம் 2 முறை முகம் காட்டும் நீராவி உதட்டில் இருக்கும் இறந்த செல்களை மெதுவா தளர வைக்குது. நாலாவது, சர்க்கரை பிளஸ் தேன் ஸ்கிரப். ஒரு சின்ன சிட்டிகை சர்க்கரை பிளஸ் கொஞ்சம் தேன் கலந்து உதட்டில் மெதுவா மசாஜ் பண்ணுங்க. இதனால கருமை குறையும், மென்மை வளரும். அஞ்சாவது, நாள் முழுக்க தண்ணீர் குடிக்க மறக்காதீங்க. வெளியில குளிரா இருந்தாலும் உடம்புக்குள்ள தண்ணீர் இல்லைன்னா முதல்ல பாதிக்கப்படுறது உதடுதான். ஆறாவது, லிப் பாம் எடுக்கும் போது கவனம். மென்தால், கற்பூரம், அதிக வாசனை உள்ள லிப் பாம் உதட்டை இன்னும் உலரச் செய்யும். வாஸ்லின், தேன், ஷியா பட்டர் இருக்கிற லிப் பாம் தான் பெஸ்ட். வெளியே போகும்போது உதடு மூடி போங்க. குளிர்காற்று நேரடியாக அடிக்காதபடி ஸ்கார்ப் அல்லது மாஸ்க் போட்டா உதடு வறண்டு வெடிக்காம இருக்கும். குளிர்காலத்துல உதடு வறண்டு வெடிக்கிறது சாதாரணம்னு நினைக்காம சின்ன சின்ன கவனிப்புகளாலேயே அதை பிங்க் மென்மையா ஆரோக்கியமா வச்சுக்கலாம். இன்னைக்கு ராத்திரியே ஒரு துளி தேங்காய் எண்ணெய் உதட்டுல தடவி தூங்கி பாருங்க. காலையில நீங்களே வித்தியாசத்தை உணர்வீங்க.